இன்றைக்கி நாம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்கு உண்டான ஜூலை மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது தான் நாம் பார்க்க போகிறோம். விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி முருகப்பெருமானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமைகளில் மிதுனம் லக்னத்தில் திருவோணம் நட்சத்திரம், பெருமாளோட நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பிறக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக பார்க்கணும். அப்போ தான் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நோக்கம், குறிக்கோள் இது எல்லாமே நிறைவேறுமா அப்படிங்கிறத சரியாக கணிக்க முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது கிரகங்களுடைய ராஜா சூரிய பகவான் மிதுனம் ராசியில் இருக்கார். பதினேழாம் தேதி அவர் கடகம் ராசிக்கு போக போகிறாரு. செவ்வாய் சிம்மம் ராசியில் இருக்கார். புதன் பகவான் கடகம் ராசியில் இருக்கார். பதினேழாம் தேதி வக்ரகதியாகி மிதுனம் ராசிக்கு வராரு. புதனுடைய வக்ரம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதோட சுக்கிர பகவான் ரிஷபம் ராசியில் ஆட்சியில் இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி மிதுனம் ராசிக்கு போயிட்டு குருவோடு இணைகிறாரு. தேவகுருவும் அசுபகுருவும் ஒன்றாக பயணிக்க போகிறாங்க. குரு பகவான் மிதுனத்திலையும், சனி பகவான் மீனத்திலையும், ராகு கும்பம் ராசியிலையும், கேது சிம்மம் ராசிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகள். உங்களுக்கு என்னென்ன சாதகமான பலன்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை நாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
கும்பம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு வித்தியாசமான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. என்ன மற்ற மாதத்தை விட இந்த ஒரு மாதத்தில் பெரியசாக என்னது ஒரு வித்தியாசம் இருந்துட போகுது, ஏற்கனவே தான் இங்கே பொழப்பு சந்திச்சிருக்குதே, இதில் நீங்கள் என்ன தனியாக ஒரு வித்தியாசத்தை கண்டீங்க ஜோசியரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஏன் அப்படின்னா கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய கடைசி பாகம் அப்படிங்கிறதே நடந்துக்கிட்டு இருக்குது. விரய சனியில் படாத பாடுபட்டு கடன் பட்டாச்சு, அடுத்தவனுக்கு ஜாமீன் சொல்லி வாங்கி கொடுத்து அந்த தூர கடனை ஆள பிரச்சனையாக்கி வீட்டில் இருக்கக்கூடிய நகையை அடமானம் வச்சு அதை மூக்க முடியாமல் ஏலம் போய் வீட்டில் சண்டை வந்து படாத பாடு அப்படிங்கிறத பட்டு முடிச்சாச்சு. அதே மாதிரி ஜென்ம சனி முக்கியமான உறவுகள் எல்லாமே உலகத்தை விட்டு தூக்கி விட்டுருச்சு. நமக்கு நல்லது போல செய்யணும்னு சொல்லிட்டு யாராவது சொந்த பந்தத்தில் ஒருத்தவன் தான் இருந்திருப்பான், மற்ற எல்லாரும் நாசமாக போகணும் அப்படின்னு தான் நினச்சிருப்பாங்க. அப்படி நமக்கு நல்லது செய்யணும்னு நினச்ச ஒரு உறவு அப்படிங்கிறது நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருந்திருக்கும். ஏதோ சண்டை சச்சரவு அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு போயிருந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உலகத்தை விட்டே போயிருந்திருக்கும், உயிரே எடுத்திருந்திருக்கும். அதே மாதிரி நிறைய நம்பிக்கை துரோகங்கள் அப்படிங்கிறத சந்திச்சிருப்பீங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. முதுகெல்லாம் காயமாக இருக்கும். உங்கள் முதுகில் குத்தப்பட்ட காயம் அப்படிங்கிறது அதிகம். நீங்கள் யாருக்கும் நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்க மாட்டீங்க, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது பஞ்சமில்லாமல் நடந்திருக்கும். அவனுக்கு நல்லது தானடா செஞ்சேன், அவன் தான்டா என்னை முதல்ல குத்துனான் வந்து முதுகில், இத்தனை வருஷமாக கூடயே பழகிட்டு இப்படி பண்ணிட்டானே சண்டால பாவி அப்படிங்கிற மாதிரி நட்பு வட்டத்துலேயும் சரி உறவுகள் வட்டத்துலேயும் சரி நிறைய துரோகங்கள் அப்படிங்கிறத அனுபவிச்சிருந்திருப்பீங்க. சரி, இப்போது பாத சனி சனி கடைசி கட்டத்துக்கு வந்துட்டார், நல்லா இருப்போம் அப்படின்னு நினச்சி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு என்ன ஒன்று ஒன்றும் பெருசாக நல்லா இல்லை, அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் பெருசாக மாற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்கல்ல. இந்த ஒரு ஜூலை மாதம் அப்படிங்கிறது அதுக்கு விடை சொல்ல போகிற ஒரு மாதம். ஏழரை சனியில் ரொம்ப காலகட்டத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்க போகிற ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பதிமூன்றாம் தேதி சனி பகவான் ராசிக்கு ரெண்டாவது வீட்டில் மீனம் ராசியில் வக்கரம் அடைய போகிறாரு, பலம் இழந்து போகிறாரு. ராசிநாதன் பலம் இழக்கிறது அப்படிங்கிறது சுமாரான ஒரு பலன் அப்படி சொல்லுவாங்க, அதை நம்பாதீங்க. ஏன் அப்படின்னா ஏழரையாக இருக்கும்போது பலம் இழக்கிறாரு, ராசிக்கு மட்டும் அவர் அதிபதி கிடையாது, விரயஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்போது இந்த ஜென்ம சனியால் கொஞ்சம் நோய் நொடி பட்டிருப்பீங்க, உடம்ப பாதிச்சிருந்துருக்கும், அல்சர் வந்திருக்கும், தொண்டை புண்ணு வந்திருக்கும், வயிற்று புண்ணு வந்திருக்கும். இந்த காலில் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா காலில் எழுந்திரிச்சா கொஞ்சம் நாள் நடக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்திருக்கும் இல்லைங்களா? அது எல்லாமே சரியாகிடும். இப்போ விரையாதிபதி வக்கரம் அப்படிங்கிறத அடையிறதுனால உங்களுக்கு விரைய செலவுகள் அப்படிங்கிறது குறையும். இப்போ மருத்துவ செலவு, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனால் இந்த பிரச்சனைக்கு ஐயாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் மாதம் ஆகுது, மாதம் ஐயாயிரம் ஆஸ்பத்திரியிலே கொண்டு போய் கொட்டுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கூட இனிமேல் மருத்துவ செலவு அப்படிங்கிறது இருக்காது. அதோட அவர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடம். ஏழரை சனி மற்ற கிரகங்கள் ரெண்டாம் இடத்துல இருந்தால் காசு பணம் கொடுக்கும், சனி ரெண்டாம் இடத்துல இருந்தால் காசு பணத்தை கெடுப்பார். இப்போ அவர் பலம் இழந்து போயிட்டதுனால பத்து ரூபா வருமானம் அப்படிங்கிறது வரும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. அதாவது தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் நம்மளால் முடியலை, என்ன தான் எண்ணெயை தடவிக்கிட்டு மண்ணில் புரண்டாலும் ஒட்டுன மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற கதையாக உழைப்புக்கு தக்குன ஊதியமே கிடைக்கல. ஒன்றும் இல்லாதவன்லாம் சும்மா நாலு மணி நேரம் வேலை செஞ்சுட்டு சில்லறையை வாங்கிட்டு போகிறான். நான் படாத பாடுபட்டு பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறேன், ஆனால் பெருசாக வே வருமானம் இல்லை, ஆஃபீஸில் காக்கா பிடிக்கிறவனுக்கெல்லாம் நல்ல காலம், என்னாட்டம் உழைக்கிறவனுக்கு நல்ல காலமே இல்லை. மேலே உள்ள அதிகாரிகள் நம்மளை எரிஞ்சு விழுவுறாங்க. வேறு வேலைக்கு போகலான்னு பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கலாம்னா தோ சோத்துக்கு என்னடா பண்ணுறது, குடும்பம் புள்ள குட்டியெல்லாம் பசி பசி பசியில் மாட்டிப்பாங்களே, கடன் ஏறி போமே அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறது சொல்லிட்டு உருட்டிகிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ நல்ல வேலை கிடைக்கும், நல்லது ஒரு சம்பள உயர்வுங்கிறது கிடைக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த துறையிலேயே உங்களுக்கு வேலை கிடைக்கும். பிடிக்காத ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்போம், அந்த ஒரு நிலை அப்படிங்கிறது இப்போ மாறும். அதே மாதிரி உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துல குரு ரொம்ப அற்புதமாக இருந்துக்கிட்டு நிறைய நன்மை அப்படிங்கிறத இந்த ஒரு காலகட்டத்தில் செய்வார். ஏன் அப்படின்னா சனி சரியில்லை, குரு சூப்பராக இருக்கார். அப்போ இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது சனி கெட்டு போகிறார் அப்படிங்கிறதுனால குரு இன்னும் கூடுதல் நன்மைகள் அப்படிங்கிறத செய்வார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறதுனால பூர்வீக சொத்து மூலமாக லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். புத்திரர்களால் நன்மை. இந்த ஒரு வேலை கிடச்சி பிள்ளைங்க ஒரு செட்டில் ஆவாங்க. படித்து முடிச்சுட்டு பிள்ளைங்க வேலைக்கே போகாமல் தண்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கே என்ன போ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாமே பிள்ளைங்க பத்து ரூபா சம்பாதிச்சு மாத சம்பளத்தை கொண்டு வந்து கொடுக்கும். தாய் தகப்பன் கஷ்டப்படுறாங்க, நம்மளால் முடிஞ்சதை நாம் செஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு உதவிகள் அப்படிங்கிறது செய்யும். அதே மாதிரி பிள்ளைகளுடைய வாழ்க்கையை செட்டில் ஆகிடுச்சு, நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். பிள்ளை நல்லா படிக்குது, பரவாயில்ல, இவ்வளோ நாளாக சரியாக படிக்காமல் இருந்தது, இப்போ என்னவோ பொறுப்பு வந்து நல்லா படிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. பிள்ளைகளை நினச்சி பெருமைப்படக்கூடிய ஒரு மாதம். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யலாம், நல்லதொரு இடமா அமையும். பிள்ளைகளுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுக்கலாம், நல்லபடியாக செய்வாங்க. பிள்ளைகளுடைய கல்வி நல்லாயிருக்கும். அதே மாதிரி பொறுப்பு இல்லாமல் இருந்த பிள்ளைகள் பொறுப்போடு இருப்பாங்க. வாய்ப்பு கிடைக்காம தவிச்ச பிள்ளைகள் கூட வாய்ப்பு கிடைச்சி செட்டில் ஆகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அதோட இந்த ஒரு மாதம் தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்துட்டு குருவோட மிதுனத்தில் அஞ்சாம் இடத்துல இருக்கார். பதினேழாம் தேதி ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஏழுக்கு அதிபதி ஆறுக்கு போகிறாரு அப்படின்னா பகை வீட்டுக்கு போகிறாரு. கூட்டு தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கூட்டாளிகளுக்குள்ளே பகை வரும். கணவன் மனைவிக்குள்ளே கவனமாக இருந்துக்கணும். மனைவிக்கும் கணவனுக்கும் தேவையற்ற சர்ச்சைகள் சண்டைகள் அப்படிங்கிறது வரும். அப்போது நம்ம ஏதாவது வீட்டுக்கு பொருள் கிருள் வாங்கணும் அப்படின்னா கூட என்ன வாங்கணும் ஏது வாங்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு அதே மாதிரி பூட்டி விட்டு அவங்களுக்காக வாங்கிக்கிறது நல்லது. சர்ப்ரைஸாக கொண்டு போயிட்டு வாங்கி கொடுப்போம் அப்படின்னா அதை ஏன் தூக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே சண்டை நடக்கும். ஸோ கவனமாக இருந்துக்கோங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். செவ்வாய் ஏழில் இருந்தால் குடும்பத்துக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டுருவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். நண்பர்கள் கொஞ்சம் நம்பிக்கைக்குரிய விதத்தில் நடந்துக்க மாட்டாங்க. அதனால் நட்பு வட்டத்துக்குள்ளே கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறத தவிர்த்துடுங்க. வாங்கியிருந்தால் கொடுத்துருக்க கொடுத்துருந்தா மொல்ல பொறுமையாக பேசி நயமாக வாங்கிறதுக்கு வழியை பாருங்கள். சண்டை சச்சரவு பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். அதே மாதிரி அலுவலகத்தில் சக ஊழியர்களால் கொஞ்சம் தொந்தரவுங்கிறது இருக்கும். நாம் கொஞ்சம் மேல்மட்ட அதிகாரி நம்மக்கிட்ட சிரித்து பேசினாங்க அப்படின்னா அவங்களுக்கு வயிறு எரியும். அதனால் உங்களுடைய வேலைகளை யாரையும் நம்பி ஒப்படைக்கக்கூடாது. யாரோட வேலைகளையும் நீங்கள் வாங்கி செய்யக்கூடாது. அதே மாதிரி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கார்.
சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லதொரு விஷயம்தான். தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது, நல்லாயிருக்கும். பெரியதொரு பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் ஒரு நல்லதொரு மாதமாக தான் இந்த ஒரு ஜூலை மாதம் அப்படிங்கிறது இருக்கும். ஏழரை சனி அப்படிங்கிறது மறக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு தாக்கம் அப்படிங்கிறது குறையும். அப்படிங்கிறதுனால இது ஒரு உன்னதமான ஒரு மாதம், கவலைப்படாதீங்க. சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யுங்க. மாலை நேரத்தில் சனி பகவானுக்கு எள் விளக்கு போட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்சது உதவிகள் அப்படிங்கிறத செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சை பழ தீபம் ஏற்றுங்க. ஜென்ம ராகுவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறைஞ்சி குரு பார்வை பெற்று புனித பெற்ற ஜென்ம ராகுவும் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத செய்வார். அந்த ஒரு வகையில் இந்த ஒரு மாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நன்மையாகவே நமக்கும். மேலும் மிகச்சிறந்த நன்மை எல்லாம் நடக்க அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபடுங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.